யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் சீனியர் ஒழுங்கையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Kailasapillai Srivarathan அவர்கள் 10/1/2025 வெள்ளிக்கிழமை அன்று இறைபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கைலாசபிள்ளை கண்ணம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், நவரத்னம் மனோன்மணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், கலாராணி அவர்களின் பாசமிகு கணவரும், சுகிர்தா, சரண்யா, துளசிகா, அபிநந்தன் ஆகியோரின் அன்பு தந்தையும், கஜராஜ், ரமேஷ்குமார், லிங்கராஜ் ஆகியோரின் அன்பு மாமனாரும், வர்ஷா, பிரஜித், பிரகதி ஆகியோரின் அன்பு பேரனும், புஷ்பமாலா, ஸ்ரீகாந்தன், ரஞ்சிதமாலா, ஸ்ரீதரன், காலம் சென்ற ஜீவமாலா மற்றும் ஸ்ரீபாலன், ஜெயமாலா ஆகியோரின் அன்பு சகோதரரும், ரத்னவேல், வசந்தா, தர்மசேனன், விஜயலலிதா, காலம் சென்ற தங்கேஸ்வரன் மற்றும் அருளானந்தம், கிருபானந்தன், திருவேணி, மணிமேகலா, சுமதி, அகிலா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.